ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது தாய் மகளுடைய உறவு வந்து எப்படி இருக்குது பார்க்க போகிறோம். இப்போ வந்து காலம் வந்து மாறிடுச்சு. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஒரு வார்த்தை சொன்னால் கூட நம்மளாம் ஏற்றே பேசுகிறாங்க. என்ன சொன்னாலும் தப்பு தெரிஞ்சால் கூட நம்மளால் எதுவும் போ பண்ண முடியாது, அப்படி இருந்தோம். ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது. பிள்ளைகளெல்லாம் வந்து நல்லா படிச்சுட்டாங்க. சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்குன்னு எல்லாமே வந்து தெரியும். அதனால் நம்ம வந்து விட்டு கொடுத்தா தான் வந்து முடியும். நிறைய வந்து உறவு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. விட்டு கொடுத்தா தான் அவருடைய நம்மளுடைய ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய குடும்ப குடும்பத்தினோட அமைதி தான் வந்து நமக்கு வந்து குடும்ப சந்தோஷம், அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து முக்கியம். சில இடத்துல சொல்லுவாங்க என் பொண்ணு நல்லவ, உறவுக்காரங்க எல்லாரும் சொல்கிறாங்க, அக்கம் பக்கம் சொல்கிறாங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் சொல்கிறேன், எனக்கு வந்து சம்மதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நாள் வந்து இருக்கவே கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நம்ம குடும்பம் தான் வந்து முக்கியம். அக்கம் பக்கம் இருக்கவங்களோ உறவுக்காரங்க சொல்கிறாங்க அதெல்லாம் நமக்கு வந்து முக்கியம் கிடையாது. பொண்ணு நம்ம பொண்ணு அதுவும் பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொண்ணு பெண் குழந்தைன்னா கேட்கவே வேண்டாம். நமக்கு வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா கவலையாக தான் இருக்கும். எங்கே போனாலும் சரி எங்கே போனாலும் சரி நம்ம வந்து ஆயிரம் அட்வைஸ் சொல்லுவோம். அது இந்த குழந்தைகளுக்கு சுத்தமாக அது பிடிக்காது. பெரியவளாக ஆனாலும் சரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழந்தை அப்படி தான் நம்ம வந்து நினச்சிட்ருப்போம். அவளுக்கு என் பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது, என் பொண்ணு அப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். எங்கேயும் தனியாக அனுப்ப கூட நமக்கு பயம் பயமாக தான் இருக்கும். ஆனால் அதையே வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அம்மா நம்ம வந்து ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க, அம்மா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எப்போ பார்த்தாலும் நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கப்படுறாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா நீயா நானால போட்டாங்க, இந்த சாப்பிட்ற தான் வந்து போட்டாங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நான் வந்து சாப்பிட்றியான்னு கேட்டால் கூட எல்லாம் என் பசிச்சா எனக்கு சாப்பிட தெரியும் வை அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னு அழுதாங்க. இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பெண்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அம்மாக்கள் வந்து அதுவும் வேலைக்கு போகிற அம்மா அப்படின்னா தன்னுடைய மகளை வந்து அவங்களுக்கும் கவனிக்கணும் ஆசை இருக்கும். ஆனால் வந்து கவனிக்க வந்து டைம் இருக்காது. வேலைக்கு போகிறவங்க ஆஃபீஸ் காலையில் போய்ட்டு வந்துடுறாங்க. பொண்ணு வந்து ஸ்கூல் போய்ட்டு வருது, காலேஜ் போய்ட்டு வருது. வீட்டில் பாட்டி தாத்தா யாராவது தான் இருப்பாங்க. பொண்ணு சாப்பிட்டாளா, அவ என்ன பண்ணா, எங்கே போனால், அதுவும் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லா அம்மாக்களும் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட தான் செய்வாங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சோ என்ன அப்படின்னு கவலைப்படுவாங்க. கவலையோடு தான் வந்து ஒரு இடத்துக்கு அவங்க போகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து போய் போன உடனே வந்து ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு இடத்த பேர் ஃப்ரெண்ட்ஸோடு நான் பத்து பேர் கூட போகிறோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாலும் நமக்கு வந்து கவலையாக தான் இருக்கும். எ அவளுக்கு ஒன்றும் தெரியாத என்ன பண்ணவா அப்படின்ட்டு போன உடனே ஃபோன் பண்ணுவோம். என்ன தொந்தரவு பண்ணாதம்மா, ஃபோன் பண்ணாத அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணால் கூட சும்மா சும்மா என் மெசேஜ் பண்ணி டார்ச்சர் பண்ணுறான்னு திட்டுவாங்க. அதுக்கு பேர் டார்ச்சர் கிடையாதுங்க, பாசம். அதுதான் உண்மையான ஒரு பாசம். தன்னுடைய பொண்ணு வந்து எப்படி இருக்கா எங்கே இருக்கான்னு ஒரு தாய் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சோ ஏதாச்சோன்னு பரிதவிக்குங்க. அது வந்து ஒரு பெண்ணு வந்து எப்போ அந்த பொண்ணு வந்து எப்போ தாயாகிறாளோ அப்போ தான் அது உணர்வா. ஆகா நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு இப்போ வந்து இப்படி வேணால் பேசலாம், அதுக்கு கல்யாணம் ஆகி அது குழந்த பிறந்து அது பெரியதாகும் அப்போ தான் அவளுக்குன்னு ஒரு குழந்த பிறந்து அம்மா ஆகும்போது, பெண் குழந்தை பிறக்கும்போது தான் அவளுக்கு தெரியும், ஐயோ நம்ம வந்து நம்ம அம்மா இப்படி தான் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் கவலைப்பட்டு இருந்தாங்களே, இந்த கவலைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே காலம் எப்படி இருக்குது, அப்படி இப்போ அதனால தான் அம்மா வந்து ஒவ்வொருத்தையும் சொன்னாங்களோ அப்போ தான் அந்த குழந்தைக்கு புரியும் நம்ம அம்மா எப்படி வந்து வேதனைப்பட்டிருப்பாங்க, மனசு வருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஒரு பொண்ணு வந்து எப்படி இருக்கணும்னா தன்னுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது எது சொன்னாலும் சரி, அம்மா எது சொன்னாலும் கேட்கணும் அப்படின்னா அம்மா வந்து நல்லது தான் சொல்லுவாங்க. எந்த அம்மாவும் தன் பொண்ணு கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ பொண்ணோட நல்லதுக்கு தான் வந்து சொல்லுவாங்க. ஏதோ ஒரு சிலர் இருக்காங்க, எல்லா அம்மையும் சொல்லக்கூடாது. எல்லா அம்மாவையுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அப்போ சொல்லியிருக்கும்போது அந்த வார்த்தையை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கேட்கணும். இந்த மாதிரி சீக்கிரம் வா, சீக்கிரம் போ. அதுவும் இந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஸோடு அங்கே சுற்றுறது இங்கே சுற்றுறது, பெண்கள் பெண்கள் கூட சுற்றுறதுனால அம்மாவுக்கு வந்து பயமாக தான் இருக்கும். பெண் இந்த ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம டிவி நியூஸ்லாம் வந்து பார்க்குறோம். டிவி நியூஸை பார்க்க பார்க்க நம்ம வயத்தில் வந்து பார்த்திங்கன்னா புளியை கரைக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவு நிறைய பேர் பெண்களே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக அங்கேயும் இங்கேயும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா அம்மாவுக்கும் சொல்கிறது தான், ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறேம்மா, நான் வந்து தனியாக சுற்றலை, சரிம்மா இருந்தாலும் சீக்கிரம் வந்துடு அப்படின்னு. அங்கே போனால் அங்கே ரீச் ஆகி திருப்பி வீட்டுக்கு வரந்தரையும் நமக்கு வந்து எப்போ வரப்போகிறா அப்படின்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட கண்டிப்பாக அம்மா கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணணும். ஒரு பொண்ணு வந்து அம்மா கிட்ட ஷேர் பண்ணணும். அதுவும் அம்மா வந்து நேரம் இருக்கோ, எனக்கு சமைக்கணும், நான் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போய்ட்டு வந்து மறுபடியும் சமைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், தூங்கணும் இப்படின்னு நினைக்கிறீங்களா? அதில் கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நேரம் ஒதுக்கணும். நேரம் ஒதுக்கி இன்றைக்கி என்னாச்சுமா, இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு வந்தியா, நான் காலேஜ் போயிட்டு வந்தியா, எங்கெல்லாம் போனேன் என்ன அப்படின்னு கண்டிப்பாக வந்து கேட்கணும். கவனிக்காமல் விடவே கூடாது. இந்த காலத்தில் இன்றைக்கி என்ன எதாவது நடந்ததா அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட வந்து கண்டிப்பாக வந்து கேட்கணும். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலே வந்து கேட்கறது வந்து நல்லது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து அப்படி இருக்குது. என்ன என்னாச்சு என்னம்மா அப்படி சொல்லி டெய்லியே வந்து சமைக்கணும், வெளியில் போகிறோம்னு நினைக்கிறோம், அதுவும் ஒரு வேலையாக நினச்சி டெய்லியே ஒரு பத்து நிமிஷமாவது அந்த நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போகிறாங்க, வெளியில் சுற்றுறாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறாங்க, எனக்கு வந்து நேரம் ஒதுக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆதங்கமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பொண்ணுக்குன்னு நேரம் ஒதுக்கி அவளை வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் சனி ஞாயிறு லீவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லீவில் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வெளியில் வந்து சுற்ற போகலாம், சந்தோஷமாக இருக்கலாம். வேலைக்கு போகிற அம்மாவாக இருந்தால் சனி ஞாயிறில் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே வந்து லீவாக இருக்கும். வெளியில் வா அப்படி சொல்லிட்டு பீச்சு பார்க்கு அங்கெல்லாம் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் பிடிச்சி கூட்டிகிட்டு போகலாம். குழந்தைக்கு பிடிச்ச வந்து ஷாப்பிங் பண்ணலாம். இந்த காலத்தில் நம்ம எது பிடிச்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் அவங்க தான் வாங்குவாங்க.
அதனால் நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து போகலாம். கூட்டிகிட்டு போய் வந்து அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம அம்மா எப்போவுமே நம்ம கூடவே இருக்காங்கன்னு டெய்லி வந்து நம்மக்கிட்ட எப்படி கேட்குறாங்க, சனி ஞாயிறுனா வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி டே சனி ஞாயிறில் உனக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன சொல்லு அப்படி சொல்லி அந்த பிடிச்ச சாப்பாடை வந்து பண்ணி போடலாம் பண்ணி போடலாம். இப்படி அம் ஒரு அம்மா வந்து தன் பொண்ணு மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு என்ன சொல்லணும், ஒவ்வொரு விஷயத்தையும் அம்மாக்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து சொல்லணும், மறைக்கவே கூடாது. ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பெரிய விஷயமா இருக்கும். இந்த சின்ன விஷயம் தானே, நம்ம ஏன் அம்மாக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. எதுவாக இருந்தாலும் அம்மாக்கிட்ட சொல்லணும். ஏன்னா அம்மாக்கிட்ட சொன்னோன்னா அம்மாவுக்கு வந்து தெரியும் தன்னுடைய பொண்ணுக்கு எது நல்லது எது கெட்டது, இந்த விஷயத்தை எப்படி நம்ம கொண்டு போனால் எப்படி வந்து நல்லா இருக்குங்கிற விஷயத்தை வந்து அம்மாவுக்கு வந்து தெரியும். அம்மா வந்து சொல்லுவாங்க, இப்படிலாம் நீ யார் கூடலாம் பேசு, யார் கூட பழகு அப்படி எல்லாமே வந்து தெரியும். ஏன்னா வயசுக்கு தான் தெரியும். அம்மாங்கிறவங்க வந்து வயசானவங்களாக தான் இருப்பாங்க. நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் வந்து கண்டிப்பாக வந்து நாற்பது இருப்பாங்க. அது வயசு பொண்ணை வயசு பொண்ணு உள்ளவங்க அம்மா வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து தன்னுடைய பொண்ணை வந்து கவனிக்கணும். இல்லை வெளியூரில் ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படின்னா டெய்லியே வந்து கால் பண்ணி பேசலாம், வீடியோ கால் பண்ணி பேசலாம். இப்படி நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரே பொண்ணுன்னா கேட்கவே வேணாம், அந்த அளவு செல்லம் கொடுத்து வந்து பொண்ணுக்கு வந்து வச்சுக்கணும். அப்போ அந்த பொண்ணுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரே பொண்ணு அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு அத்தனை கேட்ட எல்லாமே என் பொண்ணு என் பொண்ணுன்னு அள்ளி வந்து வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட டெய்லியே வந்து கால் பண்ணி பேசுகிறது வந்து நல்லது, வீடியோ கால் பண்ணி வந்து பேசுகிறது நல்லது. அப்போ தான் அந்த பொண்ணு வந்து உணர்ந்துக்கும். நமக்கு இல்லை என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இத்தனை வருஷமாக என் கூட தான் இருந்தால், இப்போ இருபது வருஷமாக என் கூட தான் இருந்தா. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ஹாஸ்டலில் போய் இருக்கா. டெய்லியே வந்து கால் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவாள். நான் கூட சொல்லுவேன், எல்லா விஷயத்தையும் சொல்லணும், இது இல்லை எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காத, நீ பெரிய பொண்ணாயிடுச்சு உனக்கு. ஏன்னா இதுவரையும் இருந்ததே கிடையாது, அம்மா அப்பான்னு இங்கேயே இருந்ததுனால அவள் எல்லாத்தையும் வந்து டெய்லியே கால் பண்ணுவாள், வீடியோ கால் பண்ணுவாள், எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவாள். அப்போ நான் சொல்லுவேன், இப்படிலாம் வந்து இருக்கணும், யார் கூட போனாலும் கவனமாக இரு, எங்கே போனாலும் வந்து தனியாக போகாத, யாராவது ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போ, ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வா, ராத்திரி நேரத்தில் அங்கேயும் இங்கேயும் போகாத, பார்த்து இருந்துக்கோ. ஆயிரம் நான் வந்து நிறைய வந்து சொல்லுவேன். அதுக்காக பிடிக்கலங்கிறதுக்காக அட்வைஸ் சொல்லிக்கிட்டே வந்து இருக்க மாட்டேன். அந்த மாதிரி எப்போவுமே வந்து பெண்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வயசுக்கு தக்கனதான் பெண்களுக்கு அவளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்குமே நம்ம விடக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தேவை, என்ன நம்ம பொண்ணுக்கு என்னென்ன தேவை என்னென்ன தேவையில்லை நமக்கு வந்து தெரியும். அவளுக்கு பிடிச்சாலும் சரி அவளுக்கு பிடிக்காட்டாலும் சரி நமக்கு வந்து தெரியும். பொண்ணுகளுக்கு பிடிச்சது தான் நம்ம வந்து அதே மாதிரி பொண்ணுக்கு எல்லாமே முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா சமையல் எல்லாமே நம்ம பொண்ணுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும். லீவு வீட்டில் லீவு நாளில் இருந்ததுன்னா வீட்டை வந்து க்ளீன் பண்ணுறது, பெருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கும்போது என் பொண்ணு ஒரு வேலை செய்ய மாட்டாள். ஐயோ ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற பெண் குழந்தைன்னா நாளைக்கு வேலை செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா திட்டுவாங்க. ஆனால் ஒரே பொண்ணால் அவள் வந்து செய்யவே செய்யவே மாட்டாள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹாஸ்டலில் அவள் தான் வந்து ரூமை பெருக்கி மெழுகி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சி அவ்வளோ நீட்டாக வச்சுருக்கா. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற அவளுக்கு சான்ஸு கிடைக்கல. சரி நம்ம வீடு நம்ம அம்மா நம்ம அப்போ நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கா. இப்போ அங்கே போன உடனே பார்த்திங்கன்னா அவளுக்கும் வந்து ஆசை வந்திருக்கு, நம்ம அம்மா மாதிரி நம்ம வீட்டை வந்து நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூமு நம்ம இது அப்படின்னு சொல்லி நீட்டாக வச்சுக்கிறோம், நீட்டாக துவைச்சிக்கிட்டு நீட்டாக வச்சுக்கிறா. அப்புறம் வந்து டெய்லி பூஜைகள் பண்ணுறான்னா சாமி படம் எடுத்து டெய்லி பூஜை பண்ணுறா. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு அம்மா வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து ஏன்னா இப்போ நம்ம சுத்தமாக வீட்டை வந்து சுத்தமாக இருக்கிறது, பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து இருக்கும்போதே அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும் அவசியம் கிடையாது. எங்கள் வீட்டில் பாருங்கள், டெய்லி நான் வீட்டை வந்து க்ளீனாக வைக்கிறது, பூஜை பண்ணுறது, இதை பார்த்துட்டு இப்போ அவளே வந்து பார்த்திங்கன்னா ரூமை க்ளீன் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறது, அவளாகவே இதெல்லாம் சொல்லி கொடுக்காமே வந்துடும். நம்ம என்ன பண்ணுறோமோ நம்மளோட நல்ல எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லதை பார்க்கும்போது அந்த அதே வந்து நம்ம பொண்ணுக்கும் வந்து வந்துடும், அப்படியே செய்வாங்க. அதனால் பெண்கள் இருக்கிற வீட்டில் நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் சமையலெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கூகுளில் இருக்குது போட்டுட்டு அவங்க அவங்களே வந்து யூடியூப்பை போட்டு பார்த்துட்டு சமையலை வந்து பார்க்குறாங்க. சமையலை வந்து அவங்கள அவங்களே ஓரளவு தெரிஞ்சால் வந்து போதும், அவங்களே வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து சமையல் பண்ணிடலாம். இந்த காலத்தில் சமையலுங்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான், கஷ்டம் கிடையாது. அந்த காலத்துலனா வந்து சமையல் சொல்லிவிட்டு நான்லாம் வந்து எட்டாம் கிளாஸ் படிக்கும்போதே எனக்கு வந்து சமைக்க தெரியும். எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கிணறு தான், எங்கள் அம்மா விறகடுப்பு தான் விடுவாங்க. அம்மா நானும் வரேன்னு சொல்லிட்டு இந்த விறகடுப்பில் எங்கள் அம்மா ஊதி ஊதி கஷ்டப்படுறத பார்த்து நான் ஊதி கஷ்ட நான் எங்கள் அம்மாவுக்கு ஊதி எல்லாம் செஞ்சு அப்படியே சமையல் பண்ணும்போது அந்த பக்கம் போகும்போது நான் பார்த்துக்கிறேம்மா அப்படியே சோறை கிண்டி கொடுப்பேன், அப்படி எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கிணத்துலேயும் தண்ணி கஷ்டப்பட்டு இருப்பேன், நான் இறச்சி ஊற்றுறேம்மா சொல்லிட்டு பெரிய பெரிய அண்டாவில் இறச்சி விடுவேன், துவைப்பேன். எங்கள் அம்மாவுக்கு அத்தனை வந்து பெரிய கிராமத்து வீடு, பத்து ரூம் வீடு. அந்த காலத்து ரூம் எப்படி பெரிய பெரிய வீடாக பத்து ரூம் இருக்கும். அந்த ரூமை ஃபுல்லாக நாங்களே பெருக்கி, வேண்டாம் நீ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்களே பெருக்கி துடைப்போம், தூசி அடிப்போம், வாசல் பெருக்கி தெளித்து கோலம் போட்டு இன்னும் எக்கச்சக்கம் வேலையை ஸ்கூல் போயிட்டு வந்து நாங்கள்லாம் வந்து பண்ணுவோம். அதுமாதிரி அதே மாதிரி தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல் தான், கிரைண்டரு கிடையாது. அந்த அதில் கூட அரைச்சி கொடுத்து அம்மியில் அரைச்சி கொடுத்து இப்படி அத்தனை வேலையும் எங்கள் அம்மா வந்து சொல்லவே மாட்டாங்க. வேண்டாம்மா நீ ஸ்கூல் படிக்கிற, இல்லைம்மா நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை வேலையும் நான் வந்து செய்வேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து அத்தனை வேலையும் செய்வேன். எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அத்தனை வேலையும் வந்து செய்வேன். அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அம்மா கஷ்டப்படுறா அப்படின்னு நினைக்காம எல்லா வேலையும் வந்து கற்றுக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பொண்ணோட அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் அனுசரித்து தான் வந்து போகணும். இப்போ வந்து நம்ம வந்து எதுக்காக வந்து கற்றுக்கோன்னு சொல்கிறோம், நாளைக்கு அந்த பொண்ணுக்கு தான் நல்லது. இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கா, நாளைக்கே வெளிநாடு போயிட்டுருக்கா, சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா அவளுக்கு தான் அது நல்லது. டக்குன்னு ஒரு சமையல் பண்ணிக்கலாம், அவளுக்கு தான் வந்து ஒரு சமையல் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லதுக்கு தான் வந்து சொல்கிறோம்.
அதில் இந்த காலத்தில் வந்து பார்த்தா நிறைய பிரச்சனை வருது. எதுனா தன்னுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா சில பொண்ணுங்களை என்ன நடக்குது அப்படின்னா தன்னுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் போட்டுக்கணும், டிஷர்ட் போட்டுக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் சில பொண்ணுங்கள் நினைக்குது. சில பொண்ணுங்களை என்ன நினைக்குது, அப்படிலாம் வந்து எல்லார் அம்மாயும் பாருங்கள் இந்த காலத்தில் எல்லாருமே ஜீன்ஸ் போட்டு அப்படி இருக்காங்க, நீங்களும் இப்படி இருங்கம்மா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸுகளோட போகும்போது எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்த வந்து இதாக இருக்குது, அதே மாதிரி நீங்கள் இருக்கம்மா இருங்கம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா சில அம்மாக்களுக்கு வந்து விருப்பமாக இருக்கும் மேக்கப் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு. இதே வந்து வயசாகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீ கண்டிப்பாக இருமா அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. இப்போ என் பொண்ணு சொல்லுவாங்க, அதை போடு இதை போடு ஜீன்ஸ் போடு அப்படி போடு இது போடு அப்படி. நம்ம வயசுக்கு தக்கன வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய பொண்ணு வந்து சந்தோஷத்துக்காக நம்ம அந்த ட்ரெஸ் எல்லாம் போடுறோம். நம்ம பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பிடிச்சிருக்கு, நம்ம சந்தோஷம். ஏன்னா அவ அவளுடைய சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம் சொல்லி அம்மா வந்து தன் பொண்ணு ஆசைப்பட்ட எல்லாமே வந்து பண்ணணும். அதே மாதிரி பொண்ணு வந்து அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே ஆசை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்த அம்மா பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட வந்து வருஷா வருஷம் போய் அம்மா போய் பார்த்துட்டு வந்து நான் பாருங்கள் இங்கேருந்து போய் வருஷத்துக்கு ஒரு தடவை எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வருவேன். பா எப்போ என்ன ஆனாலும் சரி ஒரு தடவை ப பைசாவே இல்லை அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தங்கம் அந்த மோதிரத்தை விற்று நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த மாதிரி பெற்ற அம்மாவை என்றைக்குமே வருஷத்துக்கு முடியுதா இல்லையா அந்த லீவ் மே ஜூன்லாம் லீவுன்னு லீவில் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி அம்மாவை போய் வந்து பார்த்துட்டு வரணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்குறது அன்பாக இருந்தால் என்ன, கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். கல்யாணம் பண்ணி நம்ம கொடுத்துறோம், அதுக்கப்புறம் அந்த உறவு வளரணும் அப்படின்னா அம்மாவை போய் அடிக்கடி போய் பார்க்கறது. நம்ம அம்மாவுக்கு முடியலை, எங்கள் அம்மாவுக்கு வந்து முடியலை, அதனால நான் அடிக்கடி போய் பார்த்தேன். ஆனால் இப்போ முடியறவங்க என்ன பண்ணுவாங்க, பொண்ணு வீட்டில் வந்து பொண்ணை பார்த்துட்டு போவாங்க. இப்படி இருந்தாங்கன்னா காலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட பொண்ணு அம்மா பொண்ணு உறவு வந்து இதுவாகும். எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்கள பற்றி என்றைக்கும் அக்கம் பக்கம் சொல்லுவாங்க.
அதுக்கு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கும் நிறைய ட்ரெ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கணும்னு ஆசை, மேக்கப் போட்டுக்கணும்னு ஆசை, ஆனால் யாராவது சொல்லுவாங்களோ பயமாக இருக்கும். உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து உங்கள் பொண்ணோட சந்தோஷத்தை நிறைவேற்றுங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவள் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் அப்படியே இருக்காங்கம்மா, எனக்கு இந்த மாதிரி நீங்களாம் இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு தாராளமாக போகலாம். அதில் வந்து எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா காலம் மாறி போச்சு. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாடர்னாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. விதவிதமாக ட்ரெஸ் போடணும், மா விதவிதமாக மேக்கப் பண்ணணும், அப்படி தான் எல்லாருமே ஆசைப்பட்றாங்க. அதே மாதிரி மாறுறதுல எந்த வித தப்பும் வந்து கிடையவே கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு என்ன இஷ்டப்படுதோ, இல்லைம்மா நீ எல்லா பொண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி தான் நினைக்குது. இல்லை பொண்ணு ஆசைப்படி இல்லை நீ புடவை கட்டி வரணுன்னா அதுக்கு தக்கன நீங்களும் இருந்துக்கலாம். அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா என்றைக்குமே அம்மா பொண்ணு உறவு வந்து நிலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.